ಸೌಂಡ್ ಬಂದ್ರೂ ಸೋಪಿಗೆ ರೀತಿ ಪತ್ತೊಂಬತ್ತು ಆರು ವರ್ಷ ಅಂದರೆ ನರೇಶನೇ ಇದೆ ಪುಡಿ ಎರಡು ನೀಲಾವೆ ನರೇಶ್ ನಾನೇ ಅದಕ್ಕೆ ನೈಟ್ ನಿನ್ನ I'm g o i n e h i g o i to go i n g to go to t t e h m i n g t I think for our our Tamil cinema it would be a big voice this the voice you know cinema padikla our kids learn in college padatha mathiri all kuda padidavanga illa i think depthos work idella i think founders and mathiri class so he could have been on the board ஸோ அவ்வளோ ஆர்டை கலையை ரசிக்கிறது அவ்வளோ சினிமா தான் லைஃப் லவ் எல்லாம் படிக்கிறார் எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியவாதுல அந்த லீச்சரில் தான் படிக்கிறாரு எனக்காவது நான் நம்ம அம்மா அப்பாவில் பேசப்படுதுங்க நாம் எல்லாம் தமிழ் மலையாளம் வந்து நம்ம பேசுகிறதில்லை இந்த எல்லாம் இங்கிலீஷில் இந்த எங்கள் ஜெனரேஷனில்

இன்னொரு எட்டு பத்து படங்கள் நான் கமெண்ட் பண்ணிக்கிறேன் நினைக்கிறேன் அவ்வளவு கதையும் ஏன்னா ஒரு காரணம் மீட்டிங்னா லெஸ் தென் ஹவர்ஸ் இருக்காது இது அந்த மாதிரி ஒரு பத்து படம் மீட்டிங் பண்ணுவோம் நீங்களே கணக்கு போடுங்க நான் ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்டி எயிட்டி ஹவர்ஸ் அது ஒரு பாயிண்ட் இல்லை நம்ம படம் பண்ணுவோம் எல்லாருமே படம் எவ்வளோ எவ்வளோ தான்

ನಮ್ಮ ಆಸೆ ಕೇಟ್ ಪುಡಿ ಇವ ಇನ್ವೆಸ್ಟ್ ಟೈಮ್ ಇನ್ವೆಸ್ಟ್ ನಮ್ಮ ಚೇಂಜ್ ಕಿಟ್ಟು ಅಂದರೆ ಮೇಲೆ ಅದು ಡೀಲೇ ಆಗಿಬೋದು ವ್ಯವಸ್ಥೆ ನಾಲ್ಕು ವರ್ಷ ಇವ್ಲೋ ನ அவ்வளோ நம்பிக்கை இது அவ்வளோ ஸ்பெஷல் இந்த மாதிரி ஒரு சினிமா ஏன் அங்கே இல்லை இந்த படத்தில் எப்படி ஜஸ்டிஸ் எப்படி அந்த படம் டிசர்வ் பண்ண எப்படி அந்த படம் எனக்கு எடுக்கிறது கதை சொல்வது எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும் ஸ்கூலில் தமிழ் எல்லாம் பல சொல்லி எனக்கு இப்போ கூட நான் பேசும்போது கேரளாவில் மலையாளம் சொல்றாங்க சொல்லுவாங்க பேசும்போது நீங்கள் தமிழ் தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுவீங்க மலையாளம் கொஞ்சம் நீங்கள் ரோல் பண்ணுவீங்க பேசும்போது ஸோ பிடிச்ச எனக்கு லேங்குவேஜ் இந்த நம்ம சினிமா ஹிஸ்ட்ரி மொத்தமாக இங்கே போடலாம் தான் இருக்குது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கேருந்தான் எல்லா இண்டஸ்ட்ரியும் வெளியே போயிருக்கு ஸோ ஸ்டுடியோ கல்ச்சர் அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இந்த படத்துல கொண்டாடி இருக்கும் அப்படியும் அந்த ஸ்டுடியோ பிறகு நீங்கள் என்னெல்லாம் கதைகள் கே கேட்பீங்க அதெல்லாம் இந்த படத்தில் அதிகம் அழகாக நம்ம நாட்டு இருக்கோம் அதனால இந்த படம் நாலு அஞ்சு லாங்குவேஜ் வந்து நான் பண்ண தமிழ் தெரியும் பண்ண ஏன்னா அந்த காலத்தில் இந்த தமிழ் எந்த ரெண்டு லாங்குவேஜும் கணிச கணிசா இருக்கும் நாஷ மருந்து அவங்க கேட்கும்போது நிறையா யாரு காசு பண்ணுவீங்க யார் காசு பண்ணாலும் உள்ள காசை கரெக்டா ஆசைப்பட்டுதான் வருது எங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆத்லட்டிக்கா கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் பேர் அவ்வளோ ஃபிட்டா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டா டைப் ஆப்பி எல்லாமே ஆனா காசு ఇది కాదు శక్తి కొంత కానీ సార్ ఇది కౌసల్ కొంత కానీ సార్ రెండు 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 పేరు కొన్ని మనకు మీడియా ఎక్స్పీరియన్స్ కూడా ఎవ్రీడే అప్పుడు ఇంకేం కథలు కేకలు మోపు అది కొంచెం యూట్యూబ్ చేస్తాం కూడా రేషన్ బట్ కానీ సార్ తిరగడం అప్పుడు కథలు కేకలు అప్పుడు అడగా అండ్ అవర్ ఐ థింక్ ఎండ్లో కూడా చిన్న చిన్న யங்ஸ்டர்ஸ் விட அவளுக்கு தான் இந்த படம் வேலை பண்ணுங்க அவர் எதுக்குமே நம்ம சொல்ல மாட்டாரு அவள் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைடா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக எனர்ஜர்டிக்கா இருப்பாங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவர் பேசுகிற விஷயங்கள் கதைகள் படித்து எல்லாத்தையும் பற்றி அவர் சொல்லுற கொஞ்சம் ஆக

நம்பிக்கையோட ஆசைப்படணும் அடிக்கடி அவ்வளோ ஆடிஷன் போயிட்டு இருந்தது அவ்வளோ அவ்வளவு பேர் ரொம்ப பேராது படத்துல நம்ம எப்படி நம்ம படத்துல எல்லாரும் டிஸ்கவர் பண்ணுவாங்க அதே மாதிரி தான் நம்ம ஆடியன்ஸ் அப்படியே

குமாரி அவ்வளவு ஸ்பெஷலா இருக்கும் எங்க கேட்டாரு படத்தில் இருக்கா மச்சான் மச்சாட்சி இவ்வளோ இதாக இருக்கும் அதுவும் சின்ன வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சந்திக்கிறதே இல்லை நயன் ஸ்டாண்டர்ட் பண்ணி போது சந்திச்சோம் அப்போயும் எனக்கு தெரியும் அப்பவே என்னை விட நீங்க முதல்ல ಮೊದಲು ನಾವು ವೈದ್ಯರು ಆಡಿ ವರ್ಕ್ ಇಲ್ಲ ತಂದ್ರೆ ನೋಡಿ ಅದಕ್ಕೆ ನಾವು ಇದು ಸೇವೋ ಸೇವನೂಸ್ ಮಾಡಿರು ನಡೋದು ಫಿಮೀದರ್ ಸ್ಕ್ರೀನ್ ಲೈಫ್ ನಮ್ಮ ಬೇರೆ ಸ್ಕೂಲ್ ಟೈಮ್ ನ್ಯಾಪುರ ಕಮ್ಮಿ ಹೇರ್ ಇಲ್ಲ In the experience, I, I think the delays about like, I the of, like that. But, uh, I know, past, uh, cinema of that, but, uh, I think not just of you the know, And the script, I perfect But I am I think I, think, I think,

It is Thank you, Kanda And I'm sure I'll just the I am in love with the film, you all are going to fall in love with the film after watching it. Thank you, kanda. Um, and the entire team for me, believing a fresh newcomer, for giving this kind of performance. introduction, um, and I'm so excited. And this journey with all of you. Um, Aya yeah. Selvaya. He's he's been my best supporter from day one from casting me to reaching me. So I would say he's my first teacher and I'm so lucky to have you in my life. <laughs> um I think I'm very emotional today because you know very few films uh, make you feel this way because all of them are like my family and you don't feel this way for every other film that you. do. Know. So, Kanisa, you are truly my father in Kanisar, you are truly my father in your life as well. So, thank you so much. Thank you. Rana Kadu, so, and Spirit Media found me, found me as I stayed here for six months to prepare for Canada, And uh, yeah, you introduced me to Tamil Cinema. And thank you so much for that. I will always be grateful for this. And then you are amazing. at have seen the edit and I'm so so thankful. You're a part of our film. Thank you for giving me these beautiful compliments, and that means a lot for me. Prashant, thank you so much. All your hard work is so so important and appreciated. You. I know you're not the fan of the know. film, but you are the one that makes things happen and I think that is also a lot of issue. Danny um, who's not with us here today, but trust me guys, he's given us a beautiful film, the virtual film, I mean. எல்லும் வணக்கம் நந்தா மானஸ்வி தாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்